ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். சிம்மராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை இந்த ராசி மூலம் தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக சிம்மராசிக்காரர்களை மனதில் வைத்து கிரகங்களின் இயக்கம் மற்றும் கிரகங்களின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது எப்போது உங்களுக்கு எதிராக அமையும் என்பதை அறிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நல்ல முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டின் உங்கள் நிதிநிலை எப்படி இருக்கும்? நிதி சமநிலை பராமரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களா அல்லது சவால்களை எதிர்கொள்ள வேண்டுமா? உங்களின் சொத்துக்கள் மற்றும் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். வாகனம் வாங்கும் சூழல் இருக்கட்டும். உங்கள் காதல் உறவில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். நல்ல தருணங்களை அனுபவிப்பீர்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லது அதில் பிரச்சனைகள் வருமா? உங்கள் தொழில் எந்த திசையில் மாறும்? வியாபாரத்தில் முன்னேற்றம் நடக்குமா அல்லது குறையுமா? இதனுடன் உங்கள் காதலியுடனான உங்கள் உறவில் நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை அறியவும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் திருமணமானவராக வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்குமா இல்லையா? இந்த வருடம் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? இல்லையெனில் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எப்படி இருக்கும்? குறிப்பாக 2024ஆம் ஆண்டில் குறிப்பாக உங்களுக்காக என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இதன் மூலம் கிரகங்களின் பெயர்ச்சி எப்போது உங்களுக்கு நல்ல தீய பலன்களை தரும் என்பதையும், வாழ்க்கையில் எந்த அம்சம் நல்லது அல்லது கெட்டதாக பாதிக்கப்படும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இது சாத்தியம். இந்த சிம்மராசி பலன் 2024 ஜோதிடத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட இந்த ராசி பலன் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரக பெயர்ச்சி மற்றும் கிரகங்களின் இயக்கம் எவ்வாறு பாதிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் இந்த ஜாதகம் உங்கள் பிறந்த ராசியை, அதாவது சந்திரனை அடிப்படையாக கொண்டது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எனவே நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருந்தால் இந்த ராசி பலன் உங்களுக்காக குறிப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. சிம்மராசி சிம்மராசி பலன் 2024 படி தொடக்கத்தில் இருந்து சனி பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்து வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உருவாக்குவார். அது உங்கள் திருமண வாழ்க்கையில் சாதகமான முடிவுகளை தரும். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையை தெளிவான பேச்சாளராக மாற்றும். வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடித்து முன்னேறி செல்லும் ஆண்டாக இது அமையும். இப்போதுதான் சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை தருவார். இந்த ஆண்டு நீங்கள் நீண்ட பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே 1 தேதி வரை 9ஆம் வீட்டில் இருப்பதால் சரியான முடிவுகளை எடுக்கும் திறமை உங்களுக்கு வழங்குவார். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உங்கள் மனம் நல்ல செயல்களில் ஈடுபடும். தொண்டு, மதம் மற்றும் நற்செயல்களில் உங்கள் ஆர்வம் எழும். வருடம் முழுவதும் உங்கள் 8ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இதனுடன் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருப்பதும் அவசியம். இந்த ஆண்டு உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை அவ்வப்போது தொந்தரவு செய்யலாம். எனவே அவரது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இருப்பினும் உங்கள் குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆண்டின் முதல் பாதியில் உங்களுடன் உங்கள் மனைவியுடன் உள்ள வணிக கூட்டாளியுடனும் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்துங்கள். இந்த ஆண்டு நீங்கள் ஒழுக்கமாக இருந்து உடல்நல பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். குடும்பம் 2024ஆம் ஆண்டின் ஆரம்பம் கவலையாக இருக்கும். ஒருபுறம் கேது உங்கள் இரண்டாவது வீட்டில் தங்குவதால் குடும்ப பிரச்சனைகள் மற்றும் பரஸ்பர இணக்கமின்மை காணப்படலாம். மறுபுறம் சுக்கிரனும் புதனும் உங்கள் 4ஆம் வீட்டில் தங்குவதால் குடும்ப சுப போகங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வீட்டில் சுகம் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ஆண்டின் நடுப்பகுதியில் மே 1ஆம் தேதி குரு உங்கள் 10ஆம் வீட்டிற்குள் நுழைவார். அங்கிருந்து உங்கள் இரண்டாவது வீட்டையும் உங்கள் நான்காவது வீட்டையும் விசேஷமாக கருதுவதால் உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்ததாக இருக்கும். 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் பிறப்புகளுடன் சீரான மற்றும் நல்ல உறவை நிறுவப்படும். அதே நேரத்தில் பெற்றோர்களுடனான உங்கள் உறவுகள் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தினரின் முழு ஆதரவையும் உங்களுக்கு வழங்கும் மற்றும் உங்கள் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். மார்ச் மற்றும் ஜூன் மாதங்களில் உங்கள் தந்தையின் உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் அவருக்கு நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அன்பு மற்றும் காதல். 2024ஆம் ஆண்டில் சிம்மராசிக்காரர்களின் காதல் உறவுகளில் ஆரம்பம் ஓரளவு தொந்தரவாக இருக்கும். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற வெப்பமான கிரகங்கள் இருக்கும். உங்களின் ஐந்தாம் வீட்டில் குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் எத்தனை சவால்கள் வந்தாலும் உங்களின் காதல் உறவு தொடரும். எனவே சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் போதுமான நேரம் இருப்பதால் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு மேம்படும். தவறான புரிதல்கள் தீர்க்கப்படும். பரஸ்பர விவாதத்தின் மூலம் உங்கள் உறவை வலுப்படுத்திக் கொள்ளலாம். பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள் அனுகூலத்தை தரும். சுக்கிரன் மற்றும் புதன் செல்வாக்கின் காரணமாக உறவில் காதல் அதிகரிக்கும் மற்றும் ஒருவருக்கொருவர் நாட்டம் அதிகரிக்கும். இது உங்கள் உறவை மேலும் முதிர்ச்சியடைய செய்யும். ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரையிலான மாதங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்கள் காதலிக்கும் இடையே சில பிரச்சனைகள் எழும் மற்றும் உங்கள் உறவில் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து அழுத்தம் ஏற்படலாம். இதற்காக சற்று எச்சரிக்கையாக இருந்து உங்கள் இதயத்தில் உள்ள அனைத்தையும் உங்கள் காதலியிடம் கூறி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கவும். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறுகிறது. நீங்களும் உங்கள் அன்புக்குரியவரும் உங்கள் காதல் உறவை முழுமையாக அனுபவிப்பீர்கள் மற்றும் உங்கள் உறவில் முன்னேறும் போது அதற்கு ஒரு பெயரை கொடுக்க முயற்சிப்பீர்கள். தொழில் 2024ஆம் ஆண்டின் ஆரம்பம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டில் இருந்து சனி பகவான் 10ஆம் வீட்டில், அதாவது 7வது வீட்டில் ஆண்டு முழுவதும் இருப்பார். இது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். உங்கள் வேலையில் உங்களுக்கு பலம் கிடைக்கும். கடினமாக உழைத்து நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் 10ஆம் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனின் செல்வாக்கு உங்கள் வேலையில் இன்னும் தெளிவான முறையில் குடியேற வாய்ப்பளிக்கும். குரு மே 1 வரை உங்களின் 9வது வீட்டில் நீடிப்பதால் வேலை மாற்றம் மற்றும் இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் ஏதேனும் அரசாங்க வேலையில் ஈடுபட்டிருந்தால் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் நீங்கள் இடமாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதை தவிர நீங்கள் நீண்ட நாட்களாக உங்கள் வேலையில் இருந்துவிட்டு வேறு வேலையை தேடிக்கொண்டிருந்தால் இந்த நேரத்தில், அதாவது ஆண்டின் முதல் காலாண்டில் உங்கள் விருப்பமும் நிறைவேறும் மற்றும் வேலையில் மாற்றம் சாத்தியமாகும். ஜூன் 1 முதல் ஜூலை 12 வரை உங்கள் 9வது வீட்டிலும் ஆகஸ்ட் 26 வரை உங்கள் 10வது வீட்டிலும் இருக்கிறார். செவ்வாயின் இந்த நிலை வேலை மாற்றத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல வேலையை வழங்கக்கூடும். ஜூலை மாதம் பரபரப்பாக இருக்கும். வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் வேலைக்காக அல்லது வேறு நகரங்களில் அல்லது வேறு மாநிலத்திற்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஜூலை 31 மற்றும் ஆகஸ்ட் 25க்கு இடைப்பட்ட நேரம் சற்று மன அழுத்தமாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் கடினமாக உழைக்க வேண்டும். இதன் பிறகு அக்டோபர் முதல் நவம்பர் வரையிலான நேரம் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் நல்ல சூழ்நிலை இருக்கும் மற்றும் ஆண்டின் கடைசி மாதத்தில் வேலையில் மாற்றம் மீண்டும் சாத்தியமாகும். எனவே இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் வேலையில் நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் என்று கூறலாம். வேலையை மாற்றுவதில் வெற்றி கிடைக்கும். தனம் 2024ஆம் ஆண்டின்படி இந்த ஆண்டு உங்கள் நிதிநிலை மதிப்பீட்டினால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கிரகங்களின் நிலை உங்களுக்கு தொழில் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக தெரியவில்லை. பணம் மற்றும் பணம் பெறுவதற்காக வழிகள் இருந்தாலும் நீங்கள் நிதி ரீதியாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் இரண்டாவது வீட்டில் கேதுவும் எட்டாவது வீட்டில் ராகுவும் இருப்பதால் பல்வேறு வகையான செலவுகளில் உங்களை சிக்க வைக்கும். இது நிதி சமநிலையை அடைவதை கிட்டத்தட்ட கடினமாக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலம் இந்த ஆண்டு நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வலுவான நிதி நன்மைகளை பெறுவீர்கள். மீதமுள்ள நேரத்தில் உங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்துவதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் உங்கள் நிதி சமநிலையை நிலைநிறுத்த முடியும். இல்லை என்றால் இந்த ஆண்டு சில சிக்கல்களை கொடுக்கலாம். உடல் நலம் 2024ஆம் ஆண்டின்படி ஆரம்பம் ஆரோக்கியத்தில் சற்று பலவீனமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் சூரியனும் செவ்வாயும் ஏழாம் வீட்டில் சனியும் எட்டாம் வீட்டில் ராகுவும் இருப்பதால் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரலாம். ராகுவின் காரணமாக நீங்கள் திடீர் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். அது திடீரென்று வந்து போகும். ஆனால் சில நேரம் நீங்கள் பிரச்சனைகளை உணரலாம். 2024ஆம் ஆண்டின் முதல் பாதி ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் பலவீனமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது தவிர வயிற்று பிரச்சனைகள், காய்ச்சல், தலைவலி போன்ற பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். அவற்றில் கவனமாக இருங்கள். இந்த ஆண்டு உங்கள் அன்றாட பழக்கத்தில் சிறப்பு மாற்றங்கள் தேவைப்படும். ஒழுக்கமாக வாழ்ந்தால் பல உடல் உபாதைகளுக்கு ஆளாவதை தவிர்க்கலாம். ராகு கேதுவின் ஸ்தானங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் தனி கவனம் செலுத்தினால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். சூரிய பகவானுக்கு தினமும் தண்ணீர் கொடுங்கள். சனிக்கிழமை நிழற்தானம் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். ராகுவின் அனுகிரகத்தை பெற புதன்கிழமை மாலை கோவிலில் கருப்பு எள் தானம் செய்து வந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.